நாம் வெட்கப்படாமல் இருக்க வேண்டும் என்றால், நாம் வெட்கப்பட்டு போகாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இனி நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் சொன்னார்ல, யாக்கோபை பார்த்து சொன்னார், இனி யாக்கோபு இனி வெட்கப்பட்டு போவதில்லை. இனி நாம் வெட்கப்படக்கூடாது என்றால் நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன? நாம் என்ன செய்தால் நாம் வெட்கப்பட மாட்டோம்? இனி அதை நாம் வாசிக்க போகிறோம். நாம் வெட்கப்படாமல் இருக்க வேண்டிய நான்கு காரியங்கள் வாசிப்போம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம், சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஆறாவது வசனத்தை வாசிப்போம்.
நான் உம்முடைய கற்பனைகளெல்லாம்
நான் உம்முடைய கற்பனைகளை எல்லாம் கண்ணோக்கும் பொழுது வெட்கப்பட்டு போவதில்லை.
வெட்கப்பட்டு போவதில்லை.
முதலாவது நாம் வெட்கப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்?
கற்பனைகள்.
கர்த்தருடைய கற்பனைகளை எல்லாம் கண்ணோக்க வேண்டும். அப்படி கண்ணோக்கி பார்க்கும் பொழுது நாம் வெட்கப்பட்டு போவதில்லை. இரண்டாவது வாசிங்கள், ரோமருக்கு எழுதின நிருபம், அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசிப்போம். ஒன்பது முப்பத்தி மூன்று.
இதோ, இடர் இடறுதற்கான கல்லையும் தவறுதற்கான கன்மலையும் சீயோனில் வைக்கிறேன்.
இதோ கல்லையும் கண்மலையையும் சீயோனிலே வைக்கிறேன்,
அவரிடத்தில் விசுவாசமாய் இருப்பவன் எவனோ
அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வசனம் சொல்லுகிறது.
அவன் வெட்கப்படுவதில்லை என்று எழுதியிருக்கிறபடி,
கர்த்தரை யார் விசுவாசிக்கிறார்களோ, கர்த்தர் மீது தன்னுடைய நம்பிக்கையை யார் வைக்கிறார்களோ அவர்கள் என்ன ஆவதில்லை, வெட்கப்பட்டு போவது கிடையாது. கர்த்தர் மீது நாம் என்ன வைக்க வேண்டும்? விசுவாசம் வைக்க வேண்டும். வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் மீது விசுவாசிக்க விசுவாசம் வைக்கிறவன் யாராய் இருந்தாலும், அதான் சொல்லு, மீண்டும் வாசிங்க அந்த வசனத்தை.
இதோ, இடறுதற்கான கல்லையும் தவறுதற்கான கன்மலையையும் சீயோனில் வைக்கிறேன்.
இதோ கல்லையும் கண்மலையையும் சீயோனில் வைக்கிறேன்,
அவரிடத்தில் விசுவாசமாய் இருப்பவன் எவனோ
அவனிடத்தில் அவரிடத்தில் விசுவாசமாய் இருப்பவன் எவனோ யாராயிருந்தாலும் அவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை.
எவனோ வெட்கப்படுவது.
அவன் எந்த ஜாதியாய் இருக்கட்டும், எந்த மதத்தவனாய் இருக்கட்டும், யார் ஒருவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் வெட்கப்பட்டு போவது கிடையாது. ஹல்லேலூயா. இரண்டாவது, முதலாவது நாம் ஆண்டவருடைய வேதத்தை கண்ணோக்கி பார்க்கும் பொழுது நாம் வெட்கப்படுவதில்லை. இரண்டாவது, அவர் மீது விசுவாசமாய் இருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. மூன்றாவது வாசிப்போம், பிலிப்பியர் ஒன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிப்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் ஒன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிக்கலாம்.
நான் ஒன்றிலும் வெட்கப்பட்டு போகாமல்
நான் ஒன்றிலும் வெட்கப்பட்டு போகாமல்
எப்பொழுதும் போல இப்பொழுதும் மிகுந்த தைரியத்தோட ஜீவனாகிலும் சாவினாகிலும் கிறிஸ்து என் சரீரத்தினாலே மகிமைப்படுவார் என்று
எப்பொழுதும் போல இப்பொழுதும் ஜீவனாகிலும் ம் கிறிஸ்து என் சரீரத்தினால் மகிமைப்படுவார் என்று எனக்கு எனக்கு உண்டாயிருக்கிற வாஞ்சைக்கும் நம்பிக்கைக்கும் தக்கதாய் அப்படியே முடியும்.
உண்டாயிருக்கிற வாஞ்சைக்கும் நம்பிக்கை அப்படி.
மூன்றாவது, யார் வெட்கப்பட்டு போவதில்லை என்றால், யார் நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த ரட்சிப்பின் வாழ்க்கையில நம் நிமித்தம் ஆண்டவர் மகிமைப்படுவார் என்றால், என் நிமித்தம் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும் என்றால் அவர்கள் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். அல்லேலூயா. உங்கள் நிமித்தம் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும் என்றால் அது எந்த இடமா இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் இருக்கிற குடும்பமா இருக்கட்டும், வேலை ஸ்தலமா இருக்கட்டும், நண்பர்களாய் இருக்கட்டும், எதுவாய் இருக்கட்டும், எந்த இடத்திலாகிலும் உங்களை கொண்டு ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும் என்றால் நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். முதலாவது ஆண்டவருடைய வசனத்தை கண்ணோக்கிறவர்கள் வெட்கப்பட மாட்டார்கள். இரண்டாவது, அவர் மீது விசுவாசமாயிருக்கிறவர் வெட்கப்பட மாட்டார்கள். மூன்றாவது, யார் நிமித்தம் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுகிறதோ அவர்கள் வெட்க. நான்காவது ஒன்று, ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம், ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிப்போம். இப்படி இருக்க பிள்ளைகளே, அவர் வெளிப்படும் பொழுது அவர் வெளிப்படும் பொழுது நாம் அவர் வருகையில் அவருக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாமல் தைரியம் உள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு அவரில் நிலைத்திருங்கள். யார் கிறிஸ்துவுக்குள்ளாய் நிலைத்திருக்கிறார்களோ, இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையிலே கிறிஸ்துவுக்குள் யார் யாரெல்லாம் நிலைத்திருக்கிறார்களோ அவர்கள் வெட்கப்பட்டு போவது கிடையாது. ஹல்லேலூயா. இப்ப இந்த நான்கு காரியங்களை நாம் பார்த்தோம். ஒன்று, யாரெல்லாம் கற்பனைகளை கண்ணோக்குகிறார்கள், யாரெல்லாம் விசுவாசமாய் இருக்கிறார்கள், யார் யார் நிமித்தம் தேவனுடைய நாமம் மகிமைப்படுகிறது, யார் யாரெல்லாம் அவரில் நிலைத்திருக்கிறார்கள். இந்த நான்கு காரியங்களை செய்கிறவர்கள் இனி அவர்கள் வெட்கப்பட்டு போவது கிடையாது. ஆமென்.